அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று அறுபத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கர திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு மந்திரமேரு கஷேத்திர பவிஷ்ய கால இருபத்து நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷராபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ்யகால மகேஷநாத்மீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமன் மேரு ஐராவக் கஷ் பவிஷியகால மகேஷ நாத்மீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக पूर्व मंत्र मेरे ऐरावत क्षेत्र भविष्य श्री मगेशनाथ स्वामी तीर्थंगर परमजन देवाय नम ग ग्रीम पुष्कर पुष्कर्थ द्वीप पूर्व मंद्र मेरे ऐराव क्षेत्र भविष्य श्री मगेशनाथ स्वामी तीर्थंगर परमजन देवाय नम ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு ஐராவட்சி மகேஷநாஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஹராவதட்சீமகேஷநாஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திர மேரு ஹைராவக் க்ஷேத்ய பவிஷியகால மகேஷநாஸ்வமீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திர மேரு ஹராவத கஷ்ய மகேஷநாஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ಓಂ ಕ್ರೀಂ ಪುಷ್ಕರಾತೀಪೂರ್ವಮಂತ್ರ ಐರಾವತಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಗ್ರೀಮೇಶನಾಥ ಸ್ವಾಮೀತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಯ ನಮೋ ನಮಗೆ